அனைவருக்கும் வணக்கமுங்க. திருப்பூர் பல்லடம் சாலை கணபதிபாளையத்தில் வந்துங்க ஒரு அறுபது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான இடங்க. கணபதிபாளையம் பேருந்து நிறுத்தத்திலிருந்து ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடத்துலேயே நடந்து போகிற அளவுக்குங்க பக்கத்துலேயே இருக்குதுங்க. இது வந்து சுற்றிலையுமே வீடுகள் நிறைய இருக்குது. பாதுகாப்பான இடங்க. நிலத்தடி நீர் வளமும் இருக்குது. அதனால் விவசாயம் செய்யலாம் அல்லது வீடுகள் கட்டி வாடகைக்கு விடலாம். ஏன் வீடுகள் கட்டி வாடகைக்கு விடலாங்கிறது ஏன் தனியாக குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே பக்கத்துலேயே பேருந்து நிறுத்தம் இருக்குதுங்க. கடைகள் நிறையா இருக்குது. இங்கே தொழிற்சாலைகளும் நிறையா இருக்குது. அதனால் இங்கிருந்து வேலைக்கு போகிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வீடுகள் தேவைப்படுதுங்க. கடைகள் பக்கத்தில் இருக்குது, பேருந்து நிறுத்தம் இருக்கிறதுனால இங்கே வீடுகள் கட்டி வாடகைக்கு விட்டோம்னா உடனே வந்துடுவாங்க. மேலும் இது மாநகராட்சிக்கு பக்கத்துலேயே திருப்பூரின் பகுதி ஒன்றா இருக்கிறனால இது மிக விரைவான வளர்ச்சி வரக்கூடிய பகுதிங்க. அதனால் எதிர்கால முதலீடுக்கு வாங்கி போட்டாலும் கூட தாராளமாக ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். இங்கெல்லாம் வந்து குறைஞ்சபட்சம் சென்ட்டு வந்துங்க, நீங்கள் யாருக்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க, குறைஞ்சபட்சம் சென்ட்டு அஞ்சு ரூபா ஆறு ரூபாய்க்கு கீழே இங்கே இடமே கிடைக்காது. ஆனால் இந்த இடத்த வந்து நம்ம சென்ட் ஒரு மூணு மூணேகால் உடன்கரை அப்படின்னா மட்டும் ஒரு மூணு மூணேகாலுக்கு நம்ம தாராளமாக வாங்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, இதுக்கு என்ன காரணம் சொல்கிறேன், ஏன் அஞ்சு ரூபா ஆறு ரூபா விற்கிற இடத்துக்கு ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா, அஞ்சு சென்ட் அப்படின்னா அந்த விலைக்கு போங்க. இது வந்து ஒரு அறுபது சென்ட் மொத்தமாக கொடுக்கறதுனால நாம் ஒரு பகுதி விலைக்கே வாங்கலாம். இந்த விலைக்கு வந்து இங்கே எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் வேணால் விசாரிச்சு பாருங்க. அருமையான இடம். அதனால் வந்து முதலீடு செய்யலாம் அல்லது வீடுகள் கட்டி வாடகை விடலாம் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க கீழே தொலைபேசி எண் கொடுத்துருக்குறோம். நீங்கள் அதில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான விவரங்களை தர்றோம். நன்றிங்க.